வாங்க, நம்ம ஊர் மதுரை பருத்தி பால் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கிளாஸ் பருத்தி விதையை நைட்டே ஊற வச்சுருங்க. ஊற வைக்கிறப்பயே மேலே ஒரு டஸ்ட்டு வரும். அந்த டஸ்ட்டெல்லாம் எடுத்து போட்டுட்டு நல்லா சுத்தமாக கழுவி ஊற வச்சுருங்க. காலையில் ஊற வச்ச பருத்தி விதையை எடுத்து மிக்சியில் போட்டு நல்லா அடித்து அதோட பாலை எடுத்துக்கலாம். இது மாதிரி எடுத்துக்கலாம். நல்லா புழிஞ்சிடுங்க. இது மாதிரி புழிஞ்சிட்டு இன்னொரு தடவை மிக்சியில் போட்டு அதையும் ரன் பண்ணிக்கலாம். ரெண்டு தடவை மிக்சியில் போட்டு அடித்து பால் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நமக்கு சுத்தமான பருத்தி பால் கிடச்சிருச்சு. மறுபடியுமே ஒரு அஞ்சு தடவை வடிகட்டிக்கலாம். ஏன்னா நம்ம நாட்டு பருத்தி கொட்டைங்க இது. அந்த ஓடு அப்புறம் அந்த பஞ்செல்லாம் இருக்கும். நம்ம ஏற்கனவே வடிகட்டினாலும் திரும்ப திரும்ப வடிகட்டுறப்ப தான் நம்ம பருத்தி பால் செஞ்சு சாப்பிட்றப்போ நல்ல டேஸ்ட்டான பருத்தி பால் கிடைக்கும். அதனால தான் நான் ஒரு அஞ்சு தடவை வடிகட்ட சொல்கிறேன். இந்த வடிகட்டின பாலை எடுத்து நான் இப்போ மண்பானையில் ஊற்றி கிண்ட போகிறேங்க. இது வெள்ளையாக இருக்குதுல்ல, இது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் மஞ்சள் கலராக ஆகுது. அதுக்கப்புறம் வெள்ளைப்பாவும் நம்ம காய்ச்சிக்கிடலாம். ஒரு கிளாஸ் வெல்லத்துக்கு ஒரு கிளாஸு தண்ணி ஊற்றி கொதிக்க விட்டு அதோட மிளகு, சுக்கு, அரிசி மாவு ஒரு ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நல்லா கொதிச்சு வரட்டும். நல்லா கரையணுங்க எல்லாமே. அதனால் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அதோட ஒரு பிஞ்ச் உப்பு போட்டுக்கலாம். அந்த உப்பையும் நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ஆற விடணுங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம வடிகட்டி வச்சுக்கிறலாம் அதை. இந்த வடிகட்டின வெள்ளை பாகத்தை நம்ம பருத்தி பாலில் ஊற்றணும். அதுக்கு மொதல் அது நல்லா கொதிச்சிடணும். எனக்கு கொதித்து நல்லா பொங்கியே வந்துருச்சுங்க. பாருங்கள், எல்லோ கலர் ஆயிரும். நல்லா மஞ்சளாக இருக்கும் பாருங்கள். இப்போ கொதிச்சதுக்கப்புறம் அதோடு நம்ம வெள்ளைப்பாகை ஊற்றுறோம். ஊற்றி ரெண்டே ரெண்டு கொதி வந்தால் போதும். ஏன்னா இதுவும் கொதிச்சிருச்சு, அதுவும் கொதிச்சிருச்சு. அதனால தாங்க. இப்போ நமக்கு சுவையான பருத்தி பால் ரெடி ஆயிடுச்சு. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரை எல்லா பேரும் இந்த பருத்தி பாலை குடிக்கணும். அதுவும் வெறும் வயிற்றுலேயே குடிக்கிறப்ப ரொம்ப நல்லதுங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.